ஊர்ல இருந்து 70,000 ரூபாய் பணத்தை கட்டி உங்களை ஆளை இந்த ஊருக்கு கூட்டு வந்தா நீ இன்னும் எங்க அக்கா தங்கச்சி ஏற விடுற?
ஐயோ,
அப்ப என்ன மசிருக்கு உங்களுக்கு 70,000 காசு?
உங்க அப்பா தானே அட்வான்ஸ் கொடுத்தாங்க, உங்க அப்பா தானே கொடுத்தாங்க.
என்னம்மா எங்க அப்பன்ட்ட கொடுத்தாலும் வந்தது நீ தானடி.
நான் தான் வந்தேன்.
ஆட வந்த நீ தானே ஆடணும், இங்க பாடணும், இல்ல போடணும்.
சரி, நான் மட்டும் தான் ஆட வந்தேன். ரெண்டு பிள்ளைங்க என்ன பண்ணுவீங்க?
ஏமா உங்க 3 பேர் தான் சொல்றேன், சேர்த்து தான் சொல்றேன், 3 பிள்ளை சேர்த்து தான் சொல்றேன்.
படுத்து தூங்க வச்சீங்களா? ஏய் சரி, சேர்த்துதான் சொல்றேன்.
இந்த ஊர்ல நீங்க 3 பேரும் சேர்ந்து ஆடணும், பாடணும், என் பங்காளிகளை போடணும்.
நீ என்ன கூட்டி கொடு, கூட்டி கொடு.
நீங்க உங்களெல்லாம் வச்சு நான் குடும்பமா தள்ள முடியும்?
ஐயோ,
அதுதான் நான் திட்டு டோக்கன் அட்வான்ஸ் வாங்கிட்டு போகணும் நான் ஊரு பக்கத்து.
ஆமா ஆமா, பாரு.
ஆளு முகரையும் பாரு, பார்க்க கண்ணு ஆள் நல்லா சூப்பர் கொழுப்பு தம்மான இருப்பா. ஆனா பார்த்து யாரும் நம்பி ஓட்டுறாதீங்க, நம்பி போயிடாதீங்க.
ஏய் போயிடாதீங்க.
அம்புட்டு நோய் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஒரு 100 பேர் ஒரு தெருவில் இழுத்து நடக்கிறாங்க. எல்லாம் இவனை போட்டு கொடுத்தான்.
என்னத்த என்ன போட்டு மட்டும் தானே?
அம்மா உன்னை போட்டுக்கிட்டாமா? ஆமா, நான் மட்டும் எப்படி இருக்கேன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு. எப்படி இருக்க?
அவங்களுக்கு ஊசி மாத்திரை மருந்துங்க. இங்க பாருங்க, எல்லாரும் 3 வேளை சாப்பிடுவாங்க ஊசி மருந்து. நான் 4 வேளை போடணும்னு தெரியும்னா பாத்துக்கங்க.
ஏய்
நாசமா பொருளை போனது கட்டினதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு கிடக்குறேன், அழுகி போய் கிடக்குறேன்.
ஏய் சதீஷ், நீ மாத்திரை சாப்பிட்டு உடம்ப தெம்பா வச்சிருக்க, சிட்டுக்குரு லேகிய சாப்பிட்டு தெம்பா வச்சிருக்க.
ஏமா நான் மாத்திரை சாப்பிடுறது என் உயிருக்கு, சிட்டுக்குருவி லேகியம் சாப்பிடுறது என் தம்பிக்கு.
சரி, எந்த தம்பிக்கு? உன் கூட பிறந்த தம்பிக்கா ஒட்டின தம்பிக்கா?
அம்மா அவன் பாவமா அப்புறாணிமா, அவனை சீக்கிரம் வெளியே ஏற்றி விட மாட்டான்.
ஏண்டா
வந்தாலும் வச்சுக்க, உன் காலை ரெண்டையும் பொழக்காம விட மாட்டான்.
வந்தானா ஒரு மயில
யாரு மயிரெல்லாம் பிடிச்சி ஆட மாட்டாமா அவன். பாட்டு உன்னை வாந்தி எடுக்க வைக்காம உள்ள போக மாட்டான்.
உட்கார்றா, அப்படி உட்கார்றா, உட்கார்றா.
வாந்தி எடுப்பானா?
அவன் இருக்க மாட்டாமா?
உன் தம்பி அன்னைக்கு வாந்தி எடுத்து நான் பார்த்ததே இல்லை.
ஏம்மா இந்த பாரு, அதெல்லாம் நீ பார்க்க முடியாது. ஏன்னு கேளு.
ஏண்டா
தூங்க.
கிடப்ப தின்னுக்கிட்டு அது எப்படி கீழே நீ பார்க்க முடியும்?
என்ன பண்றது? உங்க அப்பா நைட்டு பகலாம் ஆட வைக்கிறாரு, ஆட வச்சு சம்பளமும் தர மாட்டாரு. ஆனா நாங்களே இப்படி பொழந்துக்கிறோம்.
ஏம்மா நீங்க ஓசில் ஆடுறீங்களா? எங்க சத்தியம் பண்ணுங்க.
ஆமா, சத்தியமா சத்தியமா சத்தியமா.
சத்தியமா ஓசில் ஆடுறீங்க. காலம்புற சம்பளம் முட்டை கேட்டா ஜீன்ஸ் விட்டு தஞ்சாவூர் அமுச்சு விட்டுருவேன். பரவாயில்ல அம்மா, கூட பிள்ளை போட்டு விடுங்க, ஒரு தெக்கத்தி ஜம்மங்க போட்டு விடுங்க.
ஏண்டா?
அதுக்கப்புறம் இவளை நான் பார்த்துக்கிறேன். என்ன ஆய் ஓய், ஏய் எதுக்குடி யாரை வந்த? தெம்மங்க போடணும் நான் ஆய் ஓயா போட்டு விடுங்க. நான் வயிற்று போட்டு அப்புறம் கீழே விட்டுறேன். இந்தாங்க வச்சுக்கிங்க, நான் அப்புறம் தரேன். அதுக்குள்ளே அவளுக்கு வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN Culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.